வணக்கம் மக்களே. சுதந்திர தினம் அன்னைக்கு வந்து எங்கள் ஓசூரில் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு போட்டிகள்லாம் வச்சாங்க. அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து நாங்கள் கிரவுண்டுக்கு வந்திருக்கிறோம் விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிறதுக்காக. இப்போ கிரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரமாக பட்டிமன்றம் நடக்கிறதுக்காக சேரெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்து காத்திருக்காங்க பாருங்கள். விளையாட்டு போட்டி ஆரம்பிக்க போகுது. என்னென்ன விளையாட்டு போட்டி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ முதல் போட்டியாக வந்து பார்த்திங்கன்னா பானை உடைத்தல் நடைபெற்றுட்ருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கலந்துக்கல, ஒரு சில போட்டிகளில் கலந்துக்கிட்டேன். நான் கலந்துக்கிட்ட போட்டிகளையுமே இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். முழுமையாக அந்த வீடியோவை பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வீடியோ. இப்போ வந்து இரண்டாவதாக வந்து பானை உடைத்தலுக்கு போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கமாக போயிட்டுருக்காங்க. பானை வந்து இந்த பக்கமாக இருக்குது பாருங்கள். ஆனால் எல்லாருமே ஆண்கள் முதல் பெண்கள் வரைக்குமே அவங்கள வந்து உற்சாகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. உங்களால் முடியும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நல்லா சூப்பராக எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. இதில் வந்து கலந்துக்கிட்டவங்க முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு வரைக்குமே வென்றாங்க. ஆண்களுமே இந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. நான் உங்களுக்கு காமிக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதியம் வந்து உணவை அங்கேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பன்னெண்டு மணி ஆயிட்டு அப்படிங்கிறதுனால நீங்கள் சாப்பிட்டு அதுக்கப்புறமா விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுத்த அடுத்த விளையாட்டு போட்டிகள்லாம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதனால சாப்பாடு வாங்க வந்துட்டோம். இப்போ சாப்பாடு வாங்கியாச்சு. எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். என்னெல்லாம் சாப்பாடு வாங்கினோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா மைசூர் பாக், அப்புறம் வெஜிடபிள் ரைஸ், தயிர் பச்சடி, இதெல்லாமே வாங்கியாச்சு. இப்போ வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன விளையாட்டு போட்டிகள்லாம் நடத்துனாங்க அப்படிங்கிறத உங்ககிட்ட காமிக்க. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் விளையாட்டு போட்டிகள்லாம் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ ஆண்களுக்கான விளையாட்டு போட்டி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்களுக்கான பானை உடைத்தல் போட்டி நடந்துச்சு. ரொம்பவே காமெடியாக எல்லாருமே சிரித்து ரொம்ப ரொம்ப அன்றைக்கி ஃபுல் டே என்ஜாய்மெண்ட் தாங்க. எல்லாருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே நல்லா என்ஜாய் பண்ணோம். பாருங்களேன், என்னுடைய வீடியோவிலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரிலாம் வந்து உங்கள் ஊரில் விளையாட்டு போட்டி வச்சாங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சுதந்திர தினம் அன்னைக்கு அடுத்து இரண்டாவதாக ஒருத்தர் போகிறாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா பானை பக்கத்தில் போயிட்டு பேக் சைடு பானை இருக்குது, அவங்க வந்து ஃப்ரண்ட் சைடு போயிட்டு அந்த பானை வந்து வேற எங்கேயோ இருக்குது அப்படின்னு தேடிட்டே இருந்தாங்க. எல்லாருமே கை தட்டி ஆற வாரத்தோட இங்கே தான் இருக்குது இங்கே தான் இருக்குன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு அதிலே விழலை. பாருங்க. அதுக்கப்புறம் அடுத்த போட்டி நம்ம பார்க்கலாம். பெண்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா பலூன் உடைத்தல் வச்சுருந்தாங்க. இதில் வந்து எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. ஒரு ஒருத்தர் பலூனை போய் உடைக்கணும், அதாவது தன்னுடைய பலூனை காப்பாற்றிக்கிட்டு அடுத்தவங்களுடைய பலூனை வந்து உடைக்கணும்.
இந்த பலூன் உடைத்தல் போட்டியில் வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பேர் கலந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதில் வந்து இப்போ வந்து நாலு பேர் வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுலேயுமே மூணு பேர், ஏன்னா பரிசு கொடுக்கறதுக்காக அந்த மூணு பேரில் ஃபஸ்ட்டு செகண்டு யார் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக விளாண்டுட்டு இருந்தாங்க. கடைசி வரைக்குமே எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இதில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து போட்டி பார்த்திங்கன்னா தண்ணீர் நிரப்புதல், பாட்டிலில் தண்ணீர் நிரப்புவாங்கள்ல, அந்த போட்டி ஆரம்பிச்சிட்டாங்க. அதையுமே நம்ம பார்க்கலாம்.
கஸ்தூரி அக்கா, நீங்க எப்பவுமே வழக்கமா வந்துட்டு ஓரமா நின்னு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஓரமா நின்னு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுவாங்க. வருஷம் வருஷம் டெக்னிக் அவங்க மட்டும் தெரியுது. பானிபூரி மாதிரி வந்து படபட உடைக்க வேண்டாமா?
எல்லாருக்குமே வந்து ஒரு ஆர்வம் இருக்கும், நம்ம வந்து முதல் பரிசு வாங்கணும், இரண்டாம் பரிசு வாங்கணும் அப்படிங்கிற குறிக்கோளோடையும் எண்ணத்தோடையும் தான் விளாண்டுட்டு இருந்தாங்க.
பாட்டில் யாரும் யாரையும் முட்டிக்காதீங்க, மோதிக்காதீங்க. கேம் தான். ரெண்டு பக்கமும் வீடியோ எடுங்க, தண்ணி இட்டு போறத வீடியோ எடுங்க.
சுற்றி இருந்தவங்களுமே எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணாங்க, சீக்கிரமாக வாங்க, அதே மாதிரி பார்த்துவாங்க, காலில் மிதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
இது ஒரு ஃபன் கேம் தான். யாரும் எல்லாரும் போட்டியாளர் தான். நீங்க எல்லாருமே போட்டியில கலந்து எல்லாருமே வெற்றி பெற்றவர்கள் தான். இதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். யார் பாட்டில தண்ணி நினைச்சாங்களோ அவங்க கை தூக்கிருங்க. பாட்டில எடுக்க வேண்டாம், கை தூக்கிருங்க. பாட்டில எடுத்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். கை தூக்கிருங்க.
இந்த பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல் போட்டி முடிய போது. அடுத்த போட்டி வந்து பால் கடத்துதல். மியூசிக் போட்டு ஸ்டாப் பண்ணிடுவாங்கள்ல, பால் வந்து யார் கையில் இருக்கோ அவங்க வெளியில் போயிடணும். இந்த போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் வந்து கலந்துட்டுருப்பாங்க. அதில் நானும் கலந்துக்கிட்டேன். பார்க்கலாம். இந்த போட்டி வந்து ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. யார் கையில் வந்துருமா? ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெளியில் போயிடக்கூடாது, கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் என் மனசில் வந்து எண்ணம் இருந்துச்சு. ஏன்னா எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் நம்ம வெளியில் வந்துடுவோம் சீக்கிரமாக அப்படிங்கிறதுனால தான் நான் கலந்துக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அக்கா போயிட்டாங்க. நான் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் இப்போ வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது, கொஞ்சம் நேரம் விளாண்டு என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த இரநூத்தி ஐம்பது பேர் விளாண்டதில் கொஞ்சம் வந்து அப்படியே வெளியில் போய் வெளியில் போய் க ரவுண்டே வந்து சின்னதாகிட்டு பாருங்கள். எவ்வளோ பெரிய ரவுண்டு இருந்துச்சு, இப்போ சின்னதாகிட்டு. இதில் வந்து யார் வந்து பரிசு வெல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி இப்போ வந்து ஒரு பத்து பேர் இருக்கிற மாதிரி வந்துருச்சு. அந்த பத்து பேர்லேயுமே வந்து ஒவ்வொருத்தராக வெளியில் போய் ஒரு நாலு பேர் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அதுலேயுமே ஒரு மூணு பேர் இதில் யாருன்னு செலக்ட் பண்ணணும் இல்லையா, ஃபஸ்ட்டு செகண்டுன்னு, அதுக்காக அந்த போட்டி வச்சுருந்தாங்க. அதில் இவங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் வின் பண்ணியிருந்தாங்க. அடுத்த வந்து போட்டி வந்து பார்க்கலாம் என்னன்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுலேயுமே அந்த இரநூத்தி ஐம்பது பேரும் கலந்துக்கிட்டாங்க. இந்த நாலு கோடு போட்டு அந்த பாக்ஸுக்குள்ளே போய் கும்பலாக போய் நின்றுக்கணும். அதில் ஏபிசின்னு எழுதியிருக்காங்க. அதில் வந்து சீட்டு குலுக்கி போட்டு அந்த ஏல நிற்கிறவங்க இப்போ வெளியே போயிடும். ஏ வந்துச்சுன்னா ஏல நிற்கிறவங்க வெளியே போயிடணும். பியில் இருந்து வந்துச்சுன்னா அந்த மாதிரி அப்படியே குரூப்பாக வெளியில் போகிற மாதிரி இதில் வந்து பார்க்கலாம்.
போட்டிகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போச்சு. இப்போ இதில் வந்து யார் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத காமிக்க அந்த இரநூத்தி ஐம்பது பேரில் இந்த நாலு பேர் தான் கடைசியாக சுற்றிட்டு இருந்தாங்க. இதுலேயுமே வந்து ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக வந்து நான் காமிச்சேன். யார் மூணு பேர் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து பிளாக் சுடிதார் போட்டிருக்காங்கல்ல, அவங்க வந்து வெளியில் போகிறாங்க. கடைசியாக பரிசு வெ வெளில போகிறவங்க இந்த மூணு பேர் தான். அடுத்த போட்டி ஆரம்பிக்க போகிறாங்க, அதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து கடைசியான போட்டி வந்து பார்த்திங்கன்னா கயிறு இழுத்தல், பெண்களுக்கான கயிறு இழுத்தல் போட்டி. இது வந்து ரொம்பவே எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப ஆண்கள் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. வாங்க வாங்க இழுங்க இழுங்க அப்படி சொல்லிட்டு என்னோடய வீடியோவை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சு இல்லையா? யாரும் வந்து போட்டிக்கு பிரச்சனை பண்ணாம வராதீங்க, சரியா? Okay, ready.
இப்போ விளையாட்டு போட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இரவு வந்து பார்த்திங்கன்னா பட்டிமன்றம் பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கோம். மஞ்சுநாதன் அவர்களின் பட்டிமன்றம் பார்க்கலாம் வாங்க.
தலைவலி அப்ப தலைவலி ஆட்டலு மாட்டலு அமைக்கி சிமிக்கி மேஸ்திரி என்ன கலவை கலக்கி செவுத்துல அடிக்கிறாரு. எங்க கௌதமி அடிப்பாவாரு. என் பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி ஊரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன வந்துட்டுனா. நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவு கட்டு சுத்தமா போயிருந்தேன்.
முகத்துக்கு யாராவது
கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு போடுங்கணுமே, எதுக்கு?
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு.
கொரோனாங்கிறது கிருமி, மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி. எனக்கு பிரஷர் நூறு நூத்தி பத்து இருநூறு இருநூத்தி ஐம்பது எகுறுது. கரெக்டா ரெண்டு மணி பதினாலு நிமிஷத்துக்கு வெளியே வந்தா மாமா அரை பவ வாங்கிட்டேன்னு கையை தூக்குனா பாருங்க, கழுத்துல இருந்து அஞ்சு பவுன் சங்கிலி காணும்.
அது எவனோ நல்ல நேரம் பார்த்து அடிச்சிருக்கான்.
எங்க அரை பவுனுக்கு ஆசைப்பட்டு அஞ்சு பவுனு தொலைச்சிட்டு வந்திருக்கிறாளே, என்னை பெத்த தாய் கல்யாணத்துக்கு முன்னால் இப்படி தொலைச்சாளா? அப்ப நீ என்ன திருமணத்துக்கு அப்புறம் பொறுப்பா இருக்கிறீன்னு நான் கேட்கிறேன்.
அப்படி கேள்வி.